வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் நாற்பத்தி மூணு. தியா சட்டென அவனது டிஷர்ட்டை பிடித்து இழுக்க தீரன் தியாவின் மேல் விழுந்து விட்டான். தன் விழியகல தியாவை தீரன் பார்க்கவும் அவளும் அவனையே பார்த்தாள். இருவரின் விழிகளும் கலந்தன. தியா மெல்லமாக, தீரா நீ என்ன பண்ற என்று கேட்க, ஏய் நான் என்ன பண்றேன் என்றான் தீரன். அப்ப நீ ஒண்ணுமே பண்ணல என்று தியா சந்தேகமாக பார்த்தாள். தியா அப்படி கேட்கவும் அவளை முறைத்த தீரன், ஏய் லூசு, நிஜமாவே நான் எதுவும் பண்ணலடி. நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் உன்னை தூக்கிட்டு வந்து படுக்க வச்சேன். நீ தான் என் டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்த என்று சொன்னான் தீரன். தியா அப்பொழுதுதான் தன் கை தீரனின் டிஷர்ட்டை இறுக்கமாக பிடித்திருந்ததை உணர்ந்தாள். அச்சோ என்ற தியா அவனது டிஷர்ட்டிலிருந்து கையை எடுத்துக்கொண்டவள், இவன் வேற எல்லாத்துக்கும் கோச்சுப்பானே என்று புலம்பியபடியே தீரனை பார்க்க அவனோ எதுவும் சொல்லாமல் எழுந்து சென்ற தீரன் கண்களை மூடி படுத்து கொண்டான். அவன் பேசாமல் செல்லவும் வருத்தமாக இருந்தது தியாவிற்கு. தீரா சாரி என்று கேட்க, நீதான் என்ன சந்தேகப்பட்டல்ல, பொடி, என்கிட்ட ஒன்றும் பேச வேணாம் என்று தீரன் சொன்னான். சோஃபாவிலிருந்து எழுந்து வந்த தியா தியாவின் மெத்தையில் அவனது அருகில் வந்து உட்கார்ந்தாள். இப்ப எதுக்கு நீங்க வந்து உட்கார்ந்திருக்க, எழுந்து போ என்று தீரன் கோபமாக சொல்லவும், ம் மாட்டேன், இன்னைக்கு நான் உன் கூட தான் படுக்க போறேன் என்று சொல்லி அவன் போர்வையை இழுத்து அவளும் போர்த்தி கொண்டு அவனோடு படுத்து கொள்ளவும் தீரன் அவளை பிடித்து தள்ளினான். தீரா தள்ளாத, நான் கீழே விழுந்துருவேன் என்று தியா சொல்லிக்கொண்டே இருக்க அவனோ கோபத்தில் அவளை தள்ளிக்கொண்டே வர தியா பொத் என்று மெத்தையிலிருந்து கீழே விழுந்து விட்டாள். ஐயோ அம்மா என்று தியா அலறவும் தீரன் சட்டென எழுந்து பார்க்க தியா தன் இடுப்பை பிடித்து கொண்டு கீழே கிடந்தாள். அவளை அப்படி பார்க்கவும் தீரன் சிரித்து விட்டான். ஏய் என்ன சிரிக்கிற, நான் கீழே விழுந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ சிரிக்கிறியா என்று தியா கேட்க, சாரி சாரி என்றவன் தன் சிரிப்பை கட்டுப்படுத்த முயன்றான். ஆனால் அவனால் முடியாமல் மீண்டும் சிரித்து விட்டான். தியா கோபமாக தீரனை பார்த்து முறைத்து கொண்டே மெல்ல எழ முயற்சி செய்தாள். இடுப்பில் வலி அதிகமாக இருக்கவும் கூன் போட்டபடியே சோஃபாவிற்கு செல்ல தீரன் ஓடி வந்து அவளை பிடித்தான். போ என்று தியா அவனை தள்ளிவிட அவள் கஷ்டப்படுவதை தாங்க முடியாத தீரன் சட்டென அவளை தன் கையில் தூக்கி கொண்டான். விடு என்ன என்று தியா திமிரவும் அவளை குண்டுகட்டாக தூக்கி வந்தவன் அவளை தன் படுக்கையில் கிடத்த தியா தீரனை பார்த்து முறைத்து கொண்டே இருந்தவள் கடைசியில் சிரித்து விட்டாள். ஏய் என்ன சிரிக்கிற, உனக்கு வலிக்கலையா என்று தீரன் கேட்கவும், இல்லை சும்மா சொன்னேன், நீ இப்போ தூக்கிட்டு வந்தல்ல அதுக்காகத்தான் என்று தியா அவனை கிண்டல் செய்யவும் தீரன் ஒன்ன என்ற தீரன் அவளை நெருங்க தியாவின் வசீகரிக்கும் அவளது முகமும் மனதை மயக்கும் அவளது வாசமும் அவனது ஆசையை தூண்டியது. அவளது கண்களில் மயக்கம் அப்பட்டமாக தெரிய அவளை மேலும் இறுக பிடித்து தன் வசமாக்கிய தீரன் தியாவின் இதழை மெல்ல நெருங்கினான். அவனது இதழில் தன் கைகளை வைத்து தடுத்த தியா வேண்டாம் என்று கெஞ்சும் விழிகளையே பார்த்த தீரன் என்ன வேண்டாம் என்று கேட்க, வேண்டாம் என்று தியா தலையாட்டி திரும்பிக் கொண்டாள். தன் பார்வையை விலக்கி அவள் அருகில் படுத்து கொண்ட தீரன் தியாவை தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்து இறுக்கமாக அணைத்தபடி குட் நைட் பூனைக்குட்டி என்று சொல்லிவிட்டு கண்களை மூடிக்கொள்ள அவன் அணைப்பில் சுகத்திலேயே தியாவும் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். ஒரே அறையில் ஒரே மெத்தையில் படுத்திருந்தாலும் தீரன் தியாவிடம் கண்ணியமாக நடந்து கொண்டான். தியாவின் கண் அசைவிலேயே அவளது விருப்பு வெறுப்புகளை புரிந்து கொண்டு தீரன் அவளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க அவனது செயல்களை நினைக்க நினைக்க தியாவிற்கு தன்னை விட இவ்வுலகில் அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இல்லை என்றே தோன்றியது. எதற்காகவும் எப்பொழுதும் தீரனை இழந்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டாள். மறுநாள் காலை விடிந்ததும் தியா எழுந்து பார்க்க தீரன் அங்கு இல்லை. மெல்ல எழுந்து வந்து எட்டி பார்க்க தாத்தா, தீரன், சரவணன் என்று எல்லோரும் பரபரப்பாக இருந்தனர். தியா மெல்ல கீழே வந்தவள், என்ன எல்லாரும் ஹாலில் ஒன்னா இருக்கீங்க என்று கேட்க, உங்களோட நிச்சயதார்த்தத்துக்கு நாள் நெருங்கிருச்சுல்ல, அதுக்கான ஏற்பாடை தான் பத்தி பேசிட்டு இருக்கோம் என்றார் தாத்தா. தியா சிரித்து கொண்டே தீரனின் அருகில் வந்து உட்கார்ந்தவள் அவனது கையை கோத்து கொண்டு அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள். தாத்தாவிற்கு தியா தீரனிடம் பழகும் விதத்தை பார்க்க உண்மையில் சந்தோஷமாகத்தான் இருந்தது. சரி தீரா, எப்போ தியாவுக்கும் உனக்கும் ட்ரெஸ்ஸு மற்றதெல்லாம் வாங்க போறீங்க? இன்னைக்கு முடிஞ்சா போயிட்டு வந்துடுறீங்களா என்று கேட்க, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்கு தாத்தா என்று தீரன் சொல்லவும், நாளை கடத்திட்டே இருக்காத தீரா, டைம் இல்லை, இதெல்லாம் பார்த்துக்க, உன் அம்மாவும் இல்லை, அவ போன அப்புறம் நம்ம வீட்டில் வேற எந்த பொண்ணுங்களும் இல்லை என்று கவலையாக சொன்னார் தாத்தா. அவரது கவலையை புரிந்து கொண்ட தீரன், தாத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரவணன் அனுப்புகிறேன், அவன் தியாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஹெல்ப் பண்ணட்டும், அது இல்லாமல் அவளுக்கு ட்ரெஸ்லாம் சஜஸ்ட் பண்ண ஒரு எக்ஸ்பர்ட்டையும் பேசிடுறேன், அவளே செலக்ட் பண்ணிடட்டும் என்று தீரன் சொல்லவும், ம் அதுவும் சரிதான் என்றார் தாத்தா. தியாவை திரும்பி பார்த்த தீரன், ஓகேவா உனக்கு, நீயே போயிட்டு வந்துடுறியா என்று கேட்க தியா ம் என்று தலையாட்டினாள். அங்கிருந்த லெஃப்ட் மற்றும் டேவிட்டை பார்த்த தீரன், பார்த்து ஜாக்கிரதையாக கூப்பிட்டு போயிட்டு வரணும், எப்பவும் தியாவை தனியாக விட்டுறக்கூடாது, அப்புறம் காட்ஸ் நீங்கள் எப்போவுமே உங்களை சுற்றி தான் இருக்கணும் என்று தீரன் கட்டளையாக சொல்லவும் எல்லோரும் எஸ் பாஸ் என்று ஏற்றுக்கொண்டனர். சரி, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது, நான் சரவணனோட இப்போ கிளம்புறேன், சரவணன் கொஞ்சம் லேட்டாக வருவான் என்று சொல்லி தீரன் எழுந்திருக்க தியா அவன் கையை பிடித்து கொண்டவள், அப்போ நான் ஆஃபீஸ்க்கு வர வேணாமா என்று கேட்டாள். தாத்தா சிரித்து கொண்டே, நீ இனிமேல் ஆஃபீஸ் எல்லாம் போக வேணாமா, வீட்லேயே நல்லா ரெஸ்ட் எடு, கல்யாணம் வரைக்கும் உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் நம்ம ஆளுங்க பண்ணி தருவாங்க, நீ இனிமே இந்த ராஜேந்திரன் குடும்பத்தோட மருமக, சரியா என்று சொல்லி தாத்தா சிரிக்கவும் தியா தீரனை பார்க்கவும் அவனும் சிரித்து கொண்டே ஆமாம் என்று கண்ணை காட்டினான்.
தியாவிற்கு என்ன உணர்வை வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்க அவள் கையில் தன் கையை வைத்து அழுத்தியவன், சரி நான் கிளம்புறேன் பை என்று சொல்லிவிட்டு தீரன் கிளம்பவும் தியாவும் பை என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். குளித்து முடித்து தயாராகிய தியா சரவணனுக்காக காத்து கொண்டிருக்க அவனும் சற்று நேரத்தில் ஒரு பெண்ணுடன் வந்தான். அவனை பார்த்ததும், என்னன்னா இவ்வளோ லேட்டா வரீங்க என்று தியா கேட்க, சாரிம்மா கொஞ்சம் லேட்டாயிடுச்சு என்றான். பின்னால் வந்த பெண்ணை பார்த்தவள், இவங்க யாரு என்று கேட்க, அதாம்மா பாஸ் சொன்னார்ல அந்த எக்ஸ்பர்ட் என்றதும் அவளும் மரியாதை நிமித்தமாக ஹாய் மேம் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். டேவிட் லெஃப்ட் மற்றும் காட்ஸ் ஆகியவர்களின் பாதுகாப்புடன் தியா அந்த ஊரில் இருக்கும் பெரிய ஷாப்பிங் மாலிற்கு சென்றாள். உள்ளே சென்றதும் முதலில் தியாவிற்கு நிச்சயதார்த்தத்திற்கான ஆடைகள் வாங்க சென்றனர். அந்த இடத்தில் இருக்கும் ஆடைகளை பார்த்த தியா கண்கள் அகல ஆச்சரியமாக பார்த்தவள் தன் வாயை பிளந்து கொண்டு சுற்றி முற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அங்கிருந்த அனைத்தும் உயர்தரமான ஆடைகள், அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட விலையுயர்ந்த ஆடைகள். அந்த ஆடைகளின் வண்ணங்களையும் வேலைப்பாடுகளையும் பார்த்தவளுக்கு பிரமிப்பாக இருந்தது. இதற்கு முன் இத்தனை அழகான ஆடைகளை தொட்டதே இல்லை, ஏன் பார்த்தது கூட இல்லை. அதனாலேயே அவற்றை தன் கையால் தொட்டு பார்த்து அவற்றின் தரத்தை புரிந்து கொண்டாள் தியா. அங்கிருந்த பெண் தியாவின் நிறத்திற்கும் உடல் அமைப்பிற்கும் ஏற்றவாறு சில லெஹங்கா செட்களை எடுத்து வைக்க அவை அனைத்துமே அவ்வளவு அழகாக இருந்தது தியாவிற்கு. எதை முடிவு செய்வது என்றும் குழப்பமாகவும் இருந்தது. ஏனென்றால் பார்த்த அனைத்துமே அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. தியாவின் குழப்பத்தை பார்த்த பெண், மேடம் இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு என்று கேட்க சற்று நேரம் யோசித்த தியா, இருங்க என்று சொல்லி தீரனை அழைத்தாள். அவளது அழைப்பை ஏற்ற தீரன், என்ன பொண்ணுக்குட்டி ட்ரெஸ்லாம் வாங்கிட்டியா என்று கேட்க, இல்ல தீரா எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு என்றாள். எதுக்கு என்று தீரன் கேட்க, ஏன்னா இங்க இருக்க எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தீரா, எதை செலக்ட் பண்றதுன்னே தெரியல என்று தியா சொல்லவும் தீரன் சிரித்து கொண்டே, அப்ப எல்லாத்தையும் வாங்கிக்கோ என்றான். அச்சோ தீரா, எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் என்ன பண்றது என்று கேட்க, வாங்கிக்கோ, இனிமே அடிக்கடி என் கூட பார்ட்டி ஃபங்க்ஷன் வருவல்ல என்று சொன்னான் தீரன். அதெல்லாம் வேணாம், நீ இப்போ ஆஃபீஸில் தானே இருக்க, ப்ளீஸ் கிளம்பி வாயேன் என்றாள் தியா. நான் எதுக்கு என்று தீரன் கேட்க, ப்ளீஸ் தீரா, நீ வந்தன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் செலக்ட் பண்ண பெட்டரா இருக்குல்ல என்றாள். சற்று நேரம் யோசித்த தீரன், சரி வரேன் என்றான். தீரா நீ வர வரைக்கும் இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்க என்று தியா சொல்லவும், சரி சரி ஜாக்கிரதையா இருக்கணும், எங்கேயும் தனியாக போயிடக்கூடாது என்றான் தீரன். நான் என்ன சின்ன குழந்தையா இங்கே தொலைஞ்சு போறதுக்கு என்று தியா கோபமாக கேட்க, பின்ன நீ என்ன பெரிய மனுஷியா என்று கேட்டான் தீரன். ஆமா நான் பெரிய மனுஷிதான், உனக்கு தெரியாதா? தாத்தா காலையிலே என்ன சொன்னாரு நான் தான் இந்த ராஜேந்திரன் குடும்பத்தோட மருமகன்னு சொன்னார்ல என்று தியா செல்லமாக சொல்லவும், ஆமாம் ஆமாம், ஆனா நீ எப்பவுமே எனக்கு பூனைக்குட்டி தான் என்று தீரன் சொல்லவும், love you தீரா என்றாள் தியா. love you two பூனைக்குட்டி. சரி ஓகே, நீ பார்த்துட்டே இரு, நான் வரேன் என்று தீரன் சொல்ல, எப்போ கிளம்புவ என்று தியா கேட்டாள். நீ ஃபோனை கட் பண்ணாதானடி நான் கிளம்ப முடியும் என்று தீரன் சொல்லவும், okay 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 bye bye என்று சொல்லிவிட்டு தியா காலை கட் செய்தாள். அங்கிருந்த பெண்ணை பார்த்து, இதெல்லாம் இருக்கட்டும், நாம தீரன் வந்த பிறகு செலக்ட் பண்ணிக்கலாம் என்றாள். ஓகே மேம் என்று அப்பெண் சொல்ல சற்று நேரம் காத்திருந்த தியா அந்த கடையிலிருந்து வெளியே வந்தாள். அவளை பார்த்த சரவணன், மேடம் எங்க போறீங்க என்று கேட்க, தீரன் வரேன்னு சொல்லியிருக்கான்னா, அவன் வர வரைக்கும் போர் அடிக்குதில்ல, அதான் சும்மா வெளியே வந்தேன் என்று சொன்னாள் தியா. ஐயோ சிஸ்டர், தனியாக உங்களை விடக்கூடாதுன்னு பாஸோட ஆர்டர் என்று டேவிட் சொல்ல, அப்போ நீங்களும் வாங்க என்றாள் தியா. அவர்களுடன் அந்த ஷாப்பிங் மாலில் சுற்றி பார்த்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள் தியா. அப்பொழுது கீழே ஏதோ டிவி நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்க மேலே இருந்து எட்டி பார்த்த தியா, அங்க போலாமா என்று கேட்க, வேண்டாமா, அங்க ரொம்ப க்ரௌடா இருக்கு, போக வேணாம் என்றான் சரவணன். அண்ணா ப்ளீஸ் என்று தியா கேட்க, சாரி சிஸ்டர் என்று டேவிட்டும் சொல்லவும் தியா அவர்களை முறைத்துவிட்டு கீழே பார்த்து கொண்டிருந்தாள். எல்லோரும் அசந்த நேரத்தில் கீழே நடந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகுதான் அவர்கள் தியா இல்லாததை கவனித்தனர். அப்பொழுது சரியாக தீரனும் அங்கு வந்து விட்டான். தீரனது கண்கள் தியாவை தேட அவள் அங்கு இல்லை. எல்லோரும் விழித்து கொண்டிருக்க, தியா எங்க என்று கேட்டான் தீரன். அவர்கள் அனைவரும் பதற்றமாக இருக்க, இங்க இங்கதான் பாஸ் நின்றுட்டு இருந்தாங்க, திடீர்னு காணோம் என்று திக்கி திணறி சொன்னான் சரவணன். தீரன் கோபமாக தன் பற்களை கடித்து கொண்டே, இடியட்ஸ், போய் தேடுங்கடா என்று சொல்ல எல்லோரும் தியாவை தேட ஆரம்பித்தனர். சரவணனை பார்த்து முறைத்த தீரன், இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.